என் தங்க பிள்ளையே, இந்த வாராகி தாய் குறித்து வைத்த நாள் நெருங்கிவிட்டது. நாளை விடியலில் உனக்கான வெற்றி விடியல்தான். நீ இந்த உண்மையை தெரிந்தே ஆக வேண்டும். நிச்சயமாக இதை கேட்பாய் என்ற நம்பிக்கையில் உண்மையோடு நான் உன்னை சந்திக்க வந்திருக்கின்றேன். என் பிள்ளையே, உன்னை அவமானப்படுத்தியவர்களின் நிலை என்னவென்று தெரிந்து கொள்வதற்குத்தானே நீ ஆவலாக இருந்து கொண்டு இருக்கின்றாய். உன்னை எப்படியெல்லாம் மட்டம் தட்டினார்கள், உன்னை எப்படியெல்லாம் ஏளனமாக இங்கு நடத்தி கொண்டிருந்தார்கள். அதைவிட ஒரு படிக்கு மேல் அதிகமாக சென்று உனக்கு நல்லதை நடக்கக்கூடாது என்று நீ எங்கே எல்லாம் செல்கிறாயோ உனக்கு முன்பாகவே அவர்களின் திட்டத்தை அறிந்து கொண்டு உனக்கான திட்டத்தை முறியடித்து அவர்கள் அங்கு செயல்பட்டு கொண்டிருந்தார்கள். ஆனால் நீ அப்போதும் இந்த தாயை மட்டும்தான் நம்பிக்கொண்டிருந்தாய். சில சமயம் உன் மனம் வெறுத்து போய் கொண்டிருந்தது. இந்த காலத்தில் அதர்மத்திற்கும் பழிபாவத்திற்கும் மட்டும்தான் காலமோ, அந்த தர்மத்துக்கும் நியாயத்துக்கும் காலம் கிடையாதோ, தர்மமும் நியாயமும் தோற்று போய்விட்டதோ என்று உன் மனம் சங்கடப்பட்டு கொண்டிருந்ததை நான் அறிவேன். அப்படி அறிந்து கொண்டும் இந்த தாய் இத்துணை காலமாக எதற்காக அமைதி காத்து கொண்டு இருந்தாள் என்று தெரியாமல் நீ இருந்து கொண்டு இருந்தாய். அதற்கான பதிலும் இப்பொழுது உனக்கு கிடைக்கும் நேரம் வந்துவிட்டது. என் பிள்ளையே, உன்னை துரோகப்படுத்தியவர்கள், உன்னை நம்பிக்கை இழக்கச் செய்தவர்கள் யார், எப்படிப்பட்டவர்கள் என்று உனக்கு தெரிய வேண்டாமா? அதற்காகத்தான் நான் இப்படி ஒரு நிலைமையை உருவாக்கி கொண்டே இருந்தேன். உன்னை சுற்றி உள்ளவர்கள் உன் மனதை போல் நல்லவர்களாகவும் தூய்மை மனம் படைத்தவர்களாகவும் இருந்து கொண்டு இருக்கின்றார்கள் என்று என் பிள்ளைகள் கண்மூடித்தனமாக நம்பிக்கை கொண்டு இருந்தார்கள். ஆனால் அத்தனைக்கும் பதில் சொல்லும் விதமாகத்தான் உன் வாழ்க்கையை நான் அமைத்திருக்கின்றேன். எப்படி தெரியுமா? யார் யார் எப்படிப்பட்டவர்கள், யார் யார் உன் வாழ்க்கைக்கு உரியவர்கள், யார் உன் மீது அன்பாகவும் அக்கறையாகவும் இருந்து கொண்டு இருக்கின்றார்கள் என்ற உண்மையை தெளிவுபடுத்த நான் வந்து இருக்கும் போது உன்னை அங்கு அவமானப்படுத்திவிட்டு நிம்மதி அடைந்து விடலாம் என்று நினைத்து கொண்டவர்கள் மத்தியில் நான் அவர்களின் வாழ்க்கையை தலைகீழாக புரட்டத்தான் வந்திருக்கின்றேன். இதில் ஒன்றை மட்டும் நீ புரிந்து கொள். உன்னை அசைத்து பார்ப்பவர்கள் என்னை அசைத்து பார்ப்பதற்கு சமம். உன்னை கிண்டலும் கேலியும் செய்பவர்கள் இந்த தாயை கிண்டலும் கேலியும் செய்வதற்கு சமம். அதனால் உன்னை நம்பிக்கை இழந்தவர்களை பற்றி நீ கவலை கொள்ளாதே. உன்னை அவமானப்படுத்தியவர்களை நினைத்து நீ கவலை கொள்ளாதே. அவர்களை இந்த தாய் நான் வாராகி பார்த்து கொள்கிறேன். என் பிள்ளையே, அவர்களை பழிவாங்கும் எண்ணத்தோடு நீ சிறிதளவேனும் எண்ணத்தோடு செயல்பட்டு விடாதே. அவர்கள் அப்படித்தான் என்று நீ கடந்து கொண்டே இரு. அவர்கள் முன் நீ புன்னகைத்து கொண்டே இரு.
நீ அங்கு அழுதுவிட வேண்டும். உன்னை எப்படியாவது கண்ணீர் விட வைக்க வேண்டும். எவ்வளவு முறைதான் கீழே விழுந்தாலும் அவ்வளவு முறையும் அவர்கள் கம்பீரத்தோடு எழுந்து நிற்கிறார்களே என்று உன்னை பார்த்து குழப்பமடையும் தருணத்தை அவர்கள் எட்டி விட்டார்கள். ஆனால் அத்தனைக்கும் மன வலிமையும் தைரியத்தையும் கொடுத்தது யாரென்று நீ நினைத்து கொண்டு இருக்கின்றாய். உன் வாராகி தாய். வாராகி தாய் என்ன சாதாரணமா என் கண்ணின் மணியே? இதோ உனக்கான வெற்றியை தருவதற்குத்தான் இந்த தாய் வந்திருக்கின்றேன் என்பதை முதலில் புரிந்து கொள். யார் என்ன சொன்னாலும் எப்படி உன்னை வழி நடத்தினாலும் ஆனால் நான் வகுத்த பாதையிலிருந்து நீ மனம் மாறவே மாட்டாய், தடமாறவே மாட்டாய் என்பதை புரிந்து கொள். உன் இலக்கை போக்கை எப்படியாவது தடுத்து நிறுத்தி அந்த இலக்கிலிருந்து உன்னை பின்வாங்க செய்துவிட்டு உன்னை அங்கு வழி தவற செய்துவிட்டு விடலாம் என்று தவறான கணக்கை போட்டுக்கொண்டு உன் துரோகிகள் ஒரு திட்டத்தை அங்கு தீட்டிக் கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் அத்தனை பேருக்கும் இந்த தாய் விடை கொடுக்கத்தான் வந்து இருக்கின்றேன். என் பிள்ளைகளையா அங்கு புதைக்குழியில் தள்ளிவிட நினைத்து கொண்டு இருந்தார்கள். என் பிள்ளையவா அவர்கள் அங்கு வெற்றியை களம் காணக்கூடாது என்று நினைத்து கொண்டு இருந்தார்கள். ஆனால் அத்தனையும் தாண்டி ஜெயிக்கப் போவது நீ மட்டும்தான், உன்னுடைய லட்சியம் மட்டும்தான். இப்பொழுது இந்த லட்சிய பயணத்தில் பயணம் செய்யும் போது உன் கூட யாருமே இல்லையே, உனக்கு உதவி செய்ய யாருமே இல்லையே என்று நீ நினைத்து கொள்ளாதே. அத்தனை பிரச்சனையின் முடிவிலும் உனக்கு வெற்றி கிடைக்கும் என்பது உறுதியாகிவிட்ட பிறகுதான் உன்னை சுற்றி இருந்த எதிர்மறை எண்ணத்தாளர்கள் அங்கு உன்னை விட்டு விலகி சென்று விட்டார்கள் என்பதை நிலைநிறுத்திக்கொள். இதில் ஒன்றை மறந்து விடாதே, மறுத்தும் விடாதே. என் பிள்ளையே, ஓட்ட பந்தயத்தில் ஓடிக்கொண்டு இருக்கும்போது இறுதிய வெற்றி பெறு முதல் பரிசாளர் அங்கு தனியாகத்தானே ஜெயிக்க முடியும், அவர் மட்டும்தானே இறுதியில் ஓட முடியும். அப்படியென்றே உன் நிலைமையை நீ நிலைநிறுத்திக்கொள். நான் தான் முதல் பரிசை பெறப்போகிறேன். நான் தான் எடுத்துக்கொண்ட காரியத்தில் உறுதியான தன்மையோடு இருந்து கொண்டு இருக்கின்றேன். அதனால தான் நான் தனியாக பயணம் செய்கிறேன். நிச்சயமாக என் மனதிற்குள் என் தாய் இருக்கும்போது நான் எதற்குமே மன வருத்தம் அடையப் போவதே இல்லை என்பதில் உறுதியாகவும் தெளிவாகவும் நீ இருந்து கொள். என் பிள்ளையே, உன்னுடைய வாழ்வில் உனக்கு எது சிறந்தது என்று எனக்கு தெரியாதா? அப்படி சிறந்ததாக இருக்கும் ஒன்றை தானே நான் தரப்போகிறேன். மற்றவர்கள் சொல்வதை கேட்டு நீ மனக்குழப்பமடையாதே. மற்றவர்கள் சொல்வதை கேட்டு நீ காரணத்தை தேடிக்கொண்டு இருக்காதே. வெற்றியை நோக்கி பயணம் செய்யும் போது சில குழப்பங்கள் பிறக்கத்தான் செய்யும். அது யதார்த்தமான ஒன்றுதான். ஆனால் அந்த யதார்த்தத்திலும் நீ தெளிவானதை புரிந்து கொண்டால் மட்டும்தான் நீ வெற்றியை அங்கு புரிந்து கொள்ள முடியும்.
நம்பிக்கைக்கு வழிவகுக்க நான் வந்து இருக்கும்போது யாருமே என் கூட இல்லை என்று நினைத்து வருந்த வேண்டாம். ஏனென்றால் இவ்வளவு நாளாக உன் கூட இருந்தவர்கள் உன்னை அங்கு எப்படியாவது திட்டத்தை தீட்டி அங்கு கீழே கவிழ்த்து விட வேண்டும் என்ற திட்டத்தோடு தான் வழிவகுத்து கொண்டிருந்தார்கள். அத்தனை பேரின் உண்மை நிலை அறிந்த பிறகு இனியும் இவர்களிடம் இருக்கக்கூடாது, இவர்கள் வாராகி தாயின் செல்ல பிள்ளை என்று அவர்களை தானாக விலகிவிட்டு சென்று விட்டார்கள். அதனால் நீயோ நினைத்து கொள்ளாதே, நம் அன்புக்குரியவர் அல்லவா நம்மை விட்டு போய்விட்டார் என்று. அவர் உன்னருகில் இருக்க தகுதி இல்லை என்பதை அறிந்து கொண்டுதான் நான் உனக்கான வெற்றியை உன்னிடத்தில் கொடுத்து அவர்களை முன்னிடத்தில் இருந்து விலக்கி வைத்திருக்கின்றேன். அவர்கள் உனக்கு என்ன கஷ்டத்தை எல்லாம் கொடுக்க வேண்டும் என்று நினைத்தார்களோ அந்த கஷ்டத்தை தான் அவர்களுக்கு கொடுத்து அவர்கள் நிலையை தலைகீழாக மாற்றி அமைத்து கொண்டு இருக்கின்றேன். உன்னை சந்தோஷமடைய செய்யக்கூடாது, உன் முகத்தில் புன்னகையே இருக்கக்கூடாது என்று தானே நினைத்தார்கள். அதைத்தான் நான் அவர்களுக்கு கொடுக்கப் போகிறேன். என் ஆட்டத்தை இனிதான் அவர்கள் பார்க்கும் தருணம் வந்து கொண்டிருக்கின்றது. என் பிள்ளையே, உன் நிலை எப்படியாவது அழுகையும் கண்ணீருமாக இருக்க வேண்டும், உன் குடும்பத்திலும் நல்லது நடக்கக்கூடாது என்று என் பிள்ளைகளை பற்றி நினைத்து கொண்டிருந்ததை நான் அறிந்து கொண்டிருந்தும் அமைதி காப்பேனா? அந்த நிலையை அவர்களுக்கு உருவாக்கி அவர்கள் வெற்றி பெறுவதை தடுத்து நிறுத்துவதற்குத்தான் இந்த வாராகி நான் வந்திருக்கின்றேன். உன் மனதில் நீ சோர்வடையாதே. எப்படியும் எனக்கான வாழ்க்கையில் அடுத்தடுத்த அதிசயத்தை பிறக்க வைப்பதற்குத்தான் இந்த வாராகி வந்திருக்கின்றாள் என்பதில் உணர்ந்து கொள். என் தங்கமே, உன்னை உனக்கான வெற்றியை தீர்மானிப்பதற்குத்தான் இந்த தாய் வந்து கொண்டு இருக்கின்றேன். என் பரிபூரணம் ஆசையும் அன்பும் எப்போதும் உனக்கு உண்டு என்பதை நீ மறத்து விடாதே. நல்ல வாழ்க்கைக்காக நீ போராடி கொண்டு இருக்கும்போது நீ நினைத்த காரியங்கள் கண்டிப்பாக நிறைவேறப் போகிறது. நீ வெற்றி பெறுவது உறுதியாகிவிட்டது. உன்னை நிச்சயம் நல்வழிப்படுத்துவேன். உனக்கான வழிகள் எல்லாம் வெற்றியாகத்தான் இருக்கப் போகிறது. அதை பற்றி நான் உன்னிடம் பலமுறை சொல்லிவிட்டேன். நீ உண்மையான விஷயத்தை நோக்கி பயணிக்கும் காரியத்தில் உனக்கு வெற்றி என்னும் கம்பத்தை தருவதற்கு இந்த வாராகி துணை கொண்டு இருக்கும்போது நீ எவ்வளவு பெரிய சிக்கலிலிருந்து வெளிவந்து நீ உனக்கான விஷயத்தை மீட்டெடுத்திருக்கின்றாய் என்று எனக்கு மட்டும்தான் தெரியும். நம்பிக்கைக்குரியவளாக உன் தாய் உன்னோடு பயணித்து கொண்டு இருக்கும்போது நீ எதற்காகவும் மனமருந்தவே வேண்டாம். என் தங்கமே, சோதனையும் வேதனையும் வேரோடு அகற்றிவிட்டு உன் கண்ணீருக்கு பதில் சொல்லும் காலம் வந்து விட்டது. நீ எப்படி வாழக்கூடாது என்று நினைத்தார்களோ அப்படித்தான் உன்னை வாழ வைத்து அவர்களே உன்னை பார்த்து வியக்கும் வண்ணம்தான் நான் உருவாக்கப் போகிறேன். நீ நினைத்தது நினைத்த மாத்திரத்தில் நான் உருவாக்கி தர காத்திருக்கும் போது யாருமே இல்லை என்று எண்ணாதே. என் தாய் என் வாராகி என்னோடு இருக்கின்றாள் என்பதில் மட்டும் உறுதியாகவும் தெளிவாகவும் இருந்து விட்டு பார். நிச்சயம் உன் வெற்றியை இங்கு யாராலும் தடுத்து நிறுத்த முடியாது. நம்பிக்கையோடு செயல்படு. நான் உனக்கு நல்லதை நடத்தி தருவேன். ஓம் வராகி தாயே போற்றி.